என்ன பண்ண சொல்ற?
ஆம்பளைனா வீரம் அடிக்கிறது.
பிக் பாஸ் சீசன்ல எந்த டாஸ்க் வேணா புஷ்னு போலாம், ஆனா இந்த ஒரு டாஸ்க் மட்டும் எப்பவுமே ஃபயரா இருக்கும். அது என்ன டாஸ்க் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ பொம்மை நானும் பொம்மைன்ற டாஸ்க் தான். அந்த டாஸ்க பிக் பாஸ் இன்னைக்கு கொடுத்துட்டாரு. சோ இன்னைக்கு எபிசோட் ஃபுல்லா ஃபயரா இருக்க போது என்ன நடந்துச்சு அப்படின்றத ஒண்ணு ஒண்ணா சொல்றேன் வாங்க. எபிசோட் ஆரம்பிச்ச உடனே கிச்சன்ல ஒரு பவுல் உடைஞ்சிருக்கு. அதை யாரு உடைச்சாங்கன்னு தெரியல. ஆனா பிக் பாஸ் வீட்டுல இருக்கிற எல்லாருமே பாரு தான் சந்தேகப்படுறாங்க. ரீசன் ஏன்னா பாரு தான் அடிக்கடி கிச்சனுக்கு வராங்க, அவங்க தான் அந்த ஸ்லாப்ல எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. மேபி பாரு இந்த பவுல உடைச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரவீனும் துஷாரும் சந்தேகப்பட்டு பிக் பாஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பாரு கேஷுவலா கிச்சன்ல வந்து சும்மா பாத்துட்டு இருக்காங்க. அப்ப துஷார் அவங்க கிட்ட போயிட்டு, தயவு செஞ்சு கொஞ்சம் கிச்சனுக்கு மட்டும் வராதீங்க, இது எங்க கண்ட்ரோல்ல இருக்க ஏரியா, சோ ஏதாவது தப்பாச்சுன்னு நாங்க தான் பொறுப்பு, சோ அதனால கிச்சனுக்கு மட்டும் வராதீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு பாரு நான் எங்க வேணா போவேன் எங்க வேணா வருவேன், அது ஏன் இஷ்டம், நீ சொல்லாத அப்படின்னு சொல்லி சொல்ல, அதுக்கு துஷாரு இப்படிதான் கிச்சன்ல ஒரு பவுல் உடைஞ்சு போயிருக்கு, அதை யார் உடைச்சாங்கன்னு தெரியல, நீங்க உடைச்சீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் உடைக்கல, உனக்கு டவுட்டா இருந்தா இங்க எத்தனை கேமரா இருக்கு, பிக் பாஸ் கிட்ட போய் கேட்டுக்கோ, ஆனா என்ன கிச்சனுக்கு வராதன்னு சொல்ல உனக்கு உரிமை இல்ல, புரியுதா? அப்ப துஷாரு, ஏங்க நீங்க சூப்பர் டிலக்ஸ் ஆளுங்க, நீங்க இந்த இடத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ல, அது பிக் பாஸ் ஹவுஸா இருந்தாலும் சரி சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸா இருந்தாலும் சரி, நான் எங்க வேணா போவேன் எங்க வேணா உட்காருவேன் அப்படின்னு சொல்லி கிச்சன் ஸ்லாப் மேல ஏறி உட்கார்ந்தாங்க. இத பார்த்தா கனி அங்க இருந்து கிட்ட வந்து, ஏங்க அந்த ஸ்லாப்ல உட்காராதீங்க, அங்கதான் சப்பாத்தி மாவு பிசைறோம், காய்கறி கட் பண்றோம், எல்லாமே பண்றோம், நீங்க இந்த மாதிரி ஏறி உட்கார்ந்தீங்கன்னா யார் அந்த இடத்த கிளீன் பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, அதுக்கு பாரு, ஏங்க உங்களுக்கு என்ன கிளீன் பண்ண அவ்வளவுதானே, இறங்கி போகும்போது நானே கிளீன் பண்ணி வச்சுட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, அதுக்கு கனி சூப்பர் டிலக்ஸ் வீட்டாரெல்லாம் இங்க வேலை செய்யக்கூடாது, பிக் பாஸ் வீட்டாளுங்க மட்டும் தான் இங்க வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்ல, என்னங்க நீங்க கேப்டன் தலை சொன்னாலும் நீங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்க. அப்ப பாரு, என்ன எல்லாம் சேர்ந்து டார்கெட் பண்றீங்களா? உங்களை யாரும் இங்க டார்கெட் பண்ணல, கார்னர் பண்ணல, நீங்க மட்டும் தான் அநியாயமா பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களை யாரும் கார்னர் பண்ணல, உங்களை தட்டி கேக்குறாங்க. கார்னர் பண்றதுக்கும் தட்டி கேட்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்படியே உங்களை எல்லாரும் சேர்ந்து கார்னர் பண்றாங்க அப்படின்னு சொல்லி புதுசா சீன் எல்லாம் கிரியேட் பண்ணாதீங்க. சூப்பர் டீலக்ஸ் வீட்டாருன்னா உங்களுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு? நீங்க உட்கார்ந்து ஏந்து போன இடத்துல நாங்க எப்படி சப்பாத்தி போட்டு சாப்பிடுறது? என்னால முடியாதுங்க அது. இதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில நல்ல அறிவு இருக்கிறவங்களுக்கு புத்தியில இறங்கும், அறிவு இல்லாதவங்களுக்கு உள்ள இறங்காது. உங்ககிட்ட பேசுறது ஒண்ணுதான், அந்த செவுத்து கிட்ட போய் பேசுறது ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. அப்புறம் கெமி, ஏங்க நான் கிளீனிங் டீம், நீங்க உட்கார்ந்து ஏந்து போன இடத்துல என்னால கிளீன் பண்ண முடியாது. சோ இப்ப பிக் பாஸ் வீட்ல இருக்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பாரு சாரி கேட்கல அப்படின்னா நாங்க சாப்பாடு செய்ய மாட்டோம், இன்னைக்கு ஃபுல் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நைட்டு யாருக்குமே டின்னர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க பண்றதெல்லாம் பார்த்து கடுப்பான பாரு, நீங்க எல்லாரும் சொல்றதால நீங்க சரியும் கிடையாது, நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறதுனால நான் தவறும் கிடையாது, புரியுதா? நீங்க இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறம் நீங்க போடுற சாப்பாடே எனக்கு வேணாண்டா, அப்படிப்பட்ட சாப்பாடு எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி பெட்ல போய் படுத்துட்டாங்க. அப்ப பாரு திவாகர் கிட்ட அந்த கிச்சன் ஏரியா எல்லாமே இந்த கனி, எஃப்ஜே, ஆதிரை அவங்க கண்ட்ரோல்ல இருக்கணும்னு நினைக்கிறானுங்க அவனுங்க. எனக்கு சாப்பாடே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரே புடியா புடிவாதமா இருக்காங்க பாரு. இப்படியே சாப்பாடு செய்யாம நைட்டு 11 மணி ஆயிடுச்சு. அப்ப கம்ருதீன் பெட்ரூமுக்கு வந்து பாரு கிட்ட, இங்க பாரு பாரு, இப்படி நீங்க பண்றதால உங்க கேரக்டர் தான் வெளியே தப்பா ப்ரொஜெக்ட் ஆயிட்டே இருக்கு. எல்லாருமே தப்பு பண்றாங்க தான். நீ அந்த டீம்ல தானே இருந்த, இப்போதானே இந்த டீமுக்கு வந்த, இப்போ என்ன வந்த உடனே திடீர்னு இந்த டீமுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ற? அப்ப சைட்ல நம்ம திவாகர் அண்ணா, நீ சொல்லு, உன் அளவுக்குலாம் ஒண்ணும் தப்பா போல, எல்லாத்தையும் மக்கள் பாத்துட்டு தான் இருக்காங்க, எல்லாம் எனக்கு தெரியும், நீ மூடிட்டு போடா அப்படின்னு சொல்லி சொல்லி திவாகர் அண்ணா பாரு காதுல குசு குசுன்னு போட, அதுக்கு பாரு மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரியுமா? யாராவது உங்ககிட்ட சொன்னாங்களா? நீங்களே வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்ப கமருதீன் திவாகரை பார்த்து, ஏன்னா கூடவே சுத்திட்டு இருக்கியே, எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி திவாகரை ட்ரிகர் பண்ண, அப்ப பாரு கேவலமா சாப்பாட்டை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணாதீங்க, எனக்கு சாப்பாடு வேணாம். மறுபடியும் சைட்ல நம்ம திவாகரை குசு குசுன்னு பாரு காதுல ஏதோ போட, அப்ப கமருதீன், யோ நீ அமைதியா ஏரியா முதல்ல, நீ எல்லாம் ஒரு ஆளா, போடா பொறி உண்ட, ஏய் நீ மட்டும் என்ன பெரிய ஆளா, கூடிய சீக்கிரம் நீயே எலிமினேட் ஆகி போக போற அப்படின்னு சொல்லி ரெண்டு பீஸும் மாறி மாறி அடிச்சுக்கிச்சிங்க. அப்புறம் கிட்டத்தட்ட மிட் நைட் ஆயிடுச்சு. மனசு கேட்காம பாரு உள்ள இருந்து வெளியே வந்து எல்லார்கிட்டயும் நீங்க சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்லி சீப்பான ஒரு கேம் பிளே பண்றீங்க, எல்லாரும் சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சா எல்லாரும் எல்லாத்துக்கும் சாரி கேட்டுட்டே இருக்க வேண்டியதான். அப்ப ரம்யாஜு உங்க கோவத்தை சாப்பாட்டு விஷயத்துல காட்டாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்ப ஒரு கட்டத்துல பாரு என் ஒரு ஆளாலதான் நீங்க எல்லாருமே சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னா சாரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நைட்டு 12 மணிக்கு கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி எல்லாம் சமைச்சிட்டு இருக்கும்போது விஜய் பாரு சபரி கிட்ட 4 பர்னர் இருக்குல்ல, அதுல ஒரு பர்னர் ஃப்ரீயா இருக்குல்ல, எனக்கு அதுல கொஞ்சம் சுடு தண்ணி மட்டும் போட்டு கொஞ்சோண்டு நூடுல்ஸ் பண்ணி தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு சபரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, எல்லா சமையலையும் முடிச்சுட்டா கடைசியா போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, ஏய் நானும் மனுஷன் தானே, எனக்கும் பசிங்க தானே, பிளீஸ் தயவு செஞ்சு கொஞ்சம் நூடுல்ஸ் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அப்புறம் கடைசியா சபரி அவங்களுக்கு நூடுல்ஸ் போட்டு கொடுத்தாரு. அதை வாங்கிட்டு பாரு thank you so much Sabari அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரோரா அக்கா இருக்காங்கல்ல, அவங்க தன்னோட கிரஷ் துஷார் கிட்ட நானும் கமருதீனும் ஃப்ரெண்டு, ஆனா எனக்கு இப்ப கொஞ்சம் பயமா இருக்கு, அவன் நேத்து என்கிட்ட என்ன சொன்னான் தெரியுமா, ரொம்ப நாள் ஆச்சு ஒரு பொண்ணு கிட்ட மனசு விட்டு பேசி, அவன் அப்படி சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, எனக்கு அவன் மேல லவ் எல்லாம் இல்ல, ஆனா அவனுக்கு வந்துருச்சுன்னா அவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா ஒரு ஃப்ரெண்டா நான் நாமினேட் ஆனப்போ அவன் என்கிட்ட வந்து சொன்னா நீ கண்டிப்பா போக மாட்ட, ஏன்னா உனக்கு எனக்கும் வெளியே லவ் கண்டென்ட் மாதிரி போயிட்டு இருக்கும், அதனால நீ போக மாட்ட அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆனா நான் அவனை லவ் பண்ணல, நான் அவன் கூட இருந்தா சிரிச்சுக்கிட்டே இருப்பேன், அவன் என்ன தனியாவே விட மாட்டான் தெரியுமா, நான் தனியா இருந்தா அவன் என்கிட்ட வந்துடுவான், அவன் தனியா இருந்தா நான் அவன் கிட்ட போயிடுவேன், நாங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அவன் இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வந்ததே என்ன தனியா விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லி துஷார் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட துஷாருக்கு வயித்துக்குள்ள நாலு அடுப்பு எரிஞ்சாலும் அதை வெளியே காட்டிக்காம சிரிச்ச மெனிக்க உட்காந்து இருக்காரு. நாங்களும் தான் 8 நாளா பிக் பாஸ் பாக்குறோம், துஷாருக்கும் அரோராவுக்கும் தான் லவ் கண்டென்ட் போற மாதிரி ஃபீல் ஆகுது. ஒரு நாள் கூட கம்ருதீன் அரோராவும் ஒன்னா உட்காந்து பேசி பார்த்ததே இல்லையே. ஒருவேளை 24/7ல போடுறாங்களோ? நீங்க அந்த மாதிரி ஏதாவது கண்டென்ட் பாத்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டுல இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து பாருக்கு சொந்தமான ஒரு பொருளை கொண்டு வந்து ஒரு பெரிய கிளாஸ் பவுலுக்குள்ள போட்டு அது மேல பூவெல்லாம் போட்டு ஹைட் பண்ணி வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இதை வச்சு பின்னாடி ஒரு பெரிய கண்டென்ட் இருக்கு அப்படின்னு தோணுது. இதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்னன்னா, நைட்டு நம்மள எல்லாரையும் சாப்பிட விடாம பண்ணால அவளை கண்டிப்பா பழி வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த காரியத்தை பண்றாங்க பிக் பாஸ் ஹவுஸ்.